ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு level one of the best episode வந்திருக்குன்னே சொல்லலாம். செம பரபரப்பாக இருந்துச்சு. லிங்கத்தை மாயா வந்து ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ரகுராமும் மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி மாஸ் பண்ணிட்டாப்பில். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து கோச் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம மாயா. இந்த மாதிரி தனாக்கு வந்து காம்படிஷனில் இருக்கக்கூடாதுன்னு இவர் வந்து வேறு ஏதோ ஒரு கோவத்தில் வந்து இப்போ முடிவெடுத்துட்டாரு அப்படின்னு பிரின்ஸிபல்கிட்ட சொல்லியப்ப என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னோடனே, வேணும்னா இவ வந்து ஒரு கேம் விளையாடட்டும்னு செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னோடனே, நீ சொன்னது மாயா கரெக்டான விஷயந்தான் கோச், நீங்கள் ட்ரெயின் பண்ணுறீங்களே அந்த பொண்ணு கூடயும் தனா கூடயும் ஒரு மேட்சை ஃபிக்ஸ் பண்ணுங்கள், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ நீங்கள் சொல்கிறதுக்கான விடையும் கிடச்சிரும், தனா வந்து சாம்பியன்ஷிப் வந்து தகுதியாக இருக்காளா இல்லையா, கான்சன்ட்ரேஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ண மாதிரியும் ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை சார் அதெல்லாம் முடியாது அப்படின்னோடனே, ஒரு வாய்ப்பு கொடுக்குறதுல ஒன்றும் தப்பாயிடாது அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் வந்து கார்த்திக் வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மாயா வந்து ஜெயிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்னு கோச் கிட்ட சொல்லிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ராத்திரி வந்து செமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் தனாவும் மணியும் இந்த பக்கம் விளாண்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் மாயாவும் நம்ம சீனுவும் விளாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டுட்டு இருக்கப்போ வந்து மாயா ஸ்லிப் ஆகுறாங்க. உடனே வந்து கீழே வந்து பிடிக்கிறாங்க, மாயா கீழே விழக்கூடாதுன்ட்டு கையை வச்சு. அது செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கடுத்தது ரெண்டு பேரும் விளாட்றாங்க, கண்ணு கண்ணு பார்த்துக்கிறாங்க, ரொமான்டிக்காக சாங் ஒன்று போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இடிச்சுக்கிறாங்க, கீழே பால் விழுவுது, அதை வந்து எடுக்கிறாங்க, தலையில் இடிச்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும். செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் விளாண்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் வந்து பார்வதி வந்து ஸ்க்ரூ ஏற்றுற மாதிரி அவங்க சீனுவோட அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, ஒன்று வச்சு தெரிஞ்சுக்க, அவங்க ரைஸ் மில்லு வந்து சீனுக்கு எழுதி கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், இந்த வீட்லேயும் இருக்கா, சீனுக்கு என்ன எழுதி கொடுத்துருக்காங்க, ஒன்றுமே கிடையாது இல்லை, அதனால் வந்து இன்னும் அவங்க ரொம்ப பெரிய குடும்பம், அதனால் என்ன கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்க அப்படின்னு வந்து பார்வதி வந்து லைட்டாக வந்து வில்லி ஷேடு வந்து எடுக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது எல்லோரும் வந்து பொண்ணு வீட்டிலேருந்து வர்றதுக்காக வாசலில் எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க. அவங்க பத்திரிக்கை அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு சபையில் வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து லிங்கம் பத்திரிக்கை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. பத்திரிக்கையை பிரித்து பார்க்குறாங்க நம்ம ரகுராம், என்ன திடீர்னு ரைஸ் மில் ஓனர்னு போட்டிருக்கீங்க அப்படின்னோன்னா, அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, மாப்பிள்ளை பேரில் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாதுல்ல, எங்கள் சைடில் வந்து பேரில் வந்து என் பேரில் இருக்கிற ஒரு ரைஸ் மில்லை வந்து அவருக்கு எழுதி வச்சுட்டேன் அப்படின்னோடனே, நாங்கள் அதெல்லாம் எதுவுமே கேட்கலையே, இல்லை எங்களுக்கு வந்து கௌரவமாக இருக்கும்ல, மாப்பிள்ளை சும்மா இருக்கார் வேலை வெட்டி இல்லாமல் இருக்காருன்னு சொல்லிட முடியாதுல்ல அப்படின்னா ரகுராம் பட்டுன்னு எந்திரிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, போனால் போகுது ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, யார் சொன்னான்னு சொல்லுங்கள். ஆவுன்னா வந்து ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. ரகுராமை வந்து லிங்கத்தோட வந்த ஆளுங்கெல்லாம் சொல்கிறாங்க, யாராவது எழுதி கொடுக்காம இருந்தால் தான் வருத்தப்படுவாங்க, அவங்க அவங்களே விருப்பப்பட்டு கொடுக்குறாங்க, அதை சந்தோஷமாக ஏற்றுக்க வேண்டியதானே அப்படின்னோடனே சிவா வந்து சொல்கிறாப்புல, அது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன வேணால் செஞ்சுக்கங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் செய்கிற வேலை வச்சுக்காதீங்க, அவருக்கு ஒரு கௌரவம் கொடுக்கலான்னு நினச்சது ஒரு தப்பாக, அவருக்கு ஒன்றும் இல்லாமல் சும்மா தானே இருக்கார் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னோன்னே ரகுராம் செம கோவத்தில் இருக்காங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாயா என்ட்ரி ஆகுறாங்க.
இங்கே பாரு, நீ தேவையில்லாம பேசுகிற, அதெல்லாம் எங்களுக்கு பேச தெரியும். முதல்ல வந்து சீனுவுக்கு வந்து ஒன்றும் இல்லைன்னு சொன்னது யார்? அவன் என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமா? அவன் வந்து எம்பிஏ முடிச்சிருக்கான். அவன் வந்து அவனுக்கு பொண்ணு கிடைக்கணுன்னா க்யூவில் நிற்பாங்க தெரியுமா அவன் படித்த படிப்புக்கு. நீங்கள் வந்து தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து அவனுக்கு ஒன்றும் இல்லை, அவன் என்ன வேலை பார்க்குறான் இந்த வீட்டில் அப்படின்னு தெரியுமா? மொத்த கணக்கு வழக்கும் வந்து எல்லாமே அவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்கள் தேவையில்லாமல் ஒன்றுமே தெரியாமல் வந்து பேசக்கூடாது. சபையில் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவன் இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது தெரியுமா? இந்த ரைஸ் மில் கணக்கு உட்பட வந்து மொத்த அக்கௌண்ட்ஸும் சம்பளம் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே டேலி பண்ணிக்கிட்டு இருக்குது அவன் தான். அவன் பேரில் வந்து ஐம்பது ஏக்கர் நிலம் இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அடுக்கடுக்காக சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராம் அவரோட ரைஸ் மில்லில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் ஹோல்டர், அது தெரியுமா உங்களுக்கு? இன்னும் வேறு என்ன தெரியணும்? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா எல்லாம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு வந்து மகாலிங்கத்தை ஒத்து ஓட ஓட விட்டு செம விரட்டு விரட்டு விரட்டி நோஸ் கட்டு கொடுத்து மாஸ் பண்ணிடுறாங்கன்னே சொல்லலாம் நம்ம மாயா. அதுக்கடுத்தது வந்து உடனே லிங்கம் வந்து கோவப்பட்டு க கையை தூக்கி மாயாவை பார்த்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த வீட்டுக்கு வந்து விருந்தாளியாக வந்தோமா போனோமா வச்சோமான்னு இருக்கணும், இந்த வீட்டில் நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே நிறுத்து சும்மா அப்படின்னு வந்து மாயாக்கு ஆதரவாக வந்து ரகுராம க கிளம்ப இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசம் இருந்துச்சு. அவள் சொல்கிறதுல அவன் ஒன்றும் வெளியாள் கிடையாது, முதல்ல விருந்தாளி கிடையாது, அவளும் இந்த குடும்பத்தில் ஒருத்தி, என்னோடய வீட்டில் இருக்கிற உரிமை எல்லாமே என் சொந்தக்காரவங்க, நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்படின்னு ரகுராமும் போட்டி போட்டுக்கிட்டு பேச ஆரம்பித்தோன்னே வந்து உடனே வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சிவாவும் நீ பேசுமா, நாங்கள் ஏதாவது பேசினா கூட மறந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைஞ்ச நாலஞ்சு பாயிண்ட்ஸ் இன்னும் சேர்த்து லிஸ்ட்டு போட்டோன்னே உடனே வந்து இதுக்கப்புறம் இப்படியே போயிட்டு இருந்தால் சரியாக வராதுன்னு மகாலிங்கம் வந்து தப்பு செஞ்சால் மன்னிச்சிருங்க சம்மதி, ஏதோ வேணும்ன்ட்டு எதுவும் செய்யலை, ஏதோ ஒரு ஆர்வத்தில் மாப்பிள்ளைக்கு வந்து ஏதோ ஒரு பேர் பின்னாடி போட்டால் எங்கள் சைடில் வந்து கௌரவமாக இருக்குங்கிறதுக்காக நான் செஞ்சுட்டேன், மற்றபடி வேறு எந்த விஷயமும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஆனது ஆகட்டும், சும்மா வந்து எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட கலந்து பேசி செய்யுங்க, அதை விட்டுவிட்டு நீங்களாக உங்கள் இஷ்டத்துக்கு வந்து செய்யக்கூடாது, பத்திரிக்கை அடிச்சுட்டு இங்கே வந்து நின்று பிரச்சனையை எப்போ பார்த்தாலும் பிரச்சனையை பெருசு பண்ணுறதுலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே மன்னிச்சிருங்க சம்மந்தி அப்படின்னோடனே வேறு வழி இல்லாமல் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பக்கம் மாயா பா பார்த்து சிரிக்கிறாங்க. லிங்கம் வந்து செம கடுப்பில் அங்கேருந்து நவுந்து போயிட்டுருக்காங்க. பார்வதி வந்து சீனோட அம்மாட்ட வர வேண்டிய ரைஸ் மில்ல அந்த மாயா தடுத்துவிட்டா. இவளுக்கு மட்டும் எல்லா விஷயங்களும் எப்படி தான் தெரியுதோ நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது, இந்த விஷயம்லாம் சீனுக்கே வந்து இப்போ தான் தெரிஞ்ச மாதிரி அதிர்ச்சியாகி நிற்கிறான். ஆனால் மாயா வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு வச்சிருக்கா பார்த்துக்கங்க அப்படின்னு பார்வதி வந்து சீனு அம்மா கிட்ட வந்து இதான் சாக்குன்னு ஒரு ஒரு ஸ்க்ரூ ஏற்றி விட்டுட்டு அங்கேருந்து போகிற மாதிரி காட்டி எபிசோட அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.